இவங்களோட தானே. இவங்க அழகா அந்த 10 பேரை மேல அமைச்சு பண்ணிருக்கலாம் இல்ல? ஏன்னா முஸ்லீம்கள் தடுத்தாங்களா? போக கூடாதுன்னு சொன்னாங்களா? எதுவுமே இல்லையே. அந்த தர்கா கமிட்டில இருந்து ஏதாவது வந்ததா? இந்த ஆளுகின்ற திமுக அரசு என்ன பண்ணுது? அவர்களுடைய அறநிலைத்துறை வந்து யார் இந்துக்களுக்கு ஆதரவாக இருக்க வேண்டிய இந்து அறநிலையத்துறையே அவர்களுக்கு எதிராக இவர் வாங்கிட்டு வந்த கோர்ட் ஆர்டருக்கு அகேன்ஸ்டா அதுக்கு வந்து அப்பீல் போறாங்க. இது எந்த உலகத்தில் எந்த நாட்டிலாவது எந்த மாநிலத்திலாவது இது நடக்குமா? 2021 திமுக ஆட்சி வந்த உடனே என்ன பண்ணாங்க? கோவில் உள்ள அந்த நகைகளை உருக்கி தங்க கட்டிகளாக மாற்றி நாங்க பேங்க்ல வச்சோம்னு ஒண்ணு சொன்னாங்க.
ஆமா,
இது வரைக்கும் அதனுடைய ரிப்போர்ட் வெள்ளை அறிக்கை கொடுக்கப்படல.
இன்னும்
அந்த கோவில்களில் இருக்கக்கூடிய கான்ட்ராக்ட்ஸ் எல்லாம் வந்து அவங்க மொத்த மொத்தமா எடுத்து வேற இடத்துல கொடுத்தாங்க. ஆனால் அப்படியே என்ன பண்ணிட்டாங்க, இந்த கோவில்ல இருந்து நாங்க வந்து இந்த நிலத்தை இது பண்ணிட்டோம், நாங்க வந்து மீட்டு எடுத்துட்டோம்னு சொன்னாங்களே ஒழிய அதற்குரிய விளக்கமும் இது வரைக்கும் கொடுக்கப்படவில்லை. அதிமுக பிஜேபி உடைய கூட்டணியை உடைப்பதற்காக, அதிமுகவிற்கும் பிஜேபிக்கும் செல்லக்கூடிய வாக்குகளை தவிர்ப்பதற்காக இவர்கள் கம்யூனல் ப்ராப்ளத்தை இவங்களா உருவாக்கிட்டு அந்த பழியை தூக்கி அவர்கள் மீது போடுவதற்கு ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறார்கள். அவங்க மீது போடுவதன் காரணமாக இவர்கள் வந்து தப்பித்து விடலாம் என்று நினைத்தார்கள். ஆனா இது பேக் ஃபயர் ஆயிடுச்சு. இங்க வந்து தூண்டி விடுவதற்காக திமுக அரசாங்கம் பல்வேறு வேலைகளை செய்து கொண்டிருக்கிறது. அப்போ இப்படிப்பட்ட தர்கா இருக்கா இல்லையான்னு கேட்கக்கூடிய இந்துக்கள் தெரியாமல் பேசக்கூடிய அவர்களும் அமைதியை காக்க வேண்டும். இதை பற்றி தெரியாமல் ஸ்கந்தர் மலை என்று ஆல்ரெடி கூறப்பட்டிருக்கிறது, சிக்கந்தரை பற்றி கூறப்பட்டிருக்கிறது என்று கூறுபவர்களும் இங்கு அமைதி காக்க வேண்டும்.
ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ singleteacherschools.org இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள்.
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் அதிமுகவின் சிறுபான்மையினர் நலப்பிரிவின் துணை செயலாளர் ஃபாத்திமா அலி அவர்கள் நம்முடன் இணைந்திருக்கிறார். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். சிறப்பா இருக்கேம்மா.
உங்களுக்கு இன்னைக்கு தமிழகத்துல என்ன பிரச்சனை போயிட்டு இருக்கு, இது ஏன் இவ்வளவு பூதாகரமாகுதுன்னு கண்டிப்பா தெரியும். ஏன்னா இந்த கேள்வி கண்டிப்பா உங்ககிட்ட கேட்டுதாகணும். திருப்பரங்குன்றம் விவகாரம் அது ஒரு பக்கமா போயிட்டு இருக்கு. ஆனா சிக்கந்தர் அவருடைய தர்காக்கு பக்கத்துல நேத்து அந்த சிவப்பு பிறை கொடியை வந்து ஏத்திருக்காங்க. அதான் அந்த கள்ளத்தி மரத்து மேல ஏத்திருக்காங்க. இவ்வளவு நாள் தர்காக்கு பக்கத்துல இருந்துச்சு, இன்னைக்கு மட்டும் அது மேல ஏத்தி வச்சிருக்காங்க. இது என்ன காரணத்துக்காக தர்காவும் பிரச்சனை பண்ணுதா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
இதுல இந்த விஷயங்கள் நீங்க பாத்தீங்கன்னா சரியான நேரத்துல சரியான கேள்வி கேட்டிருக்கீங்க. நிறைய பேர் புரிதலே இல்லாமல் பல்வேறு விதமான கருத்துக்களை சொல்லிக் கொண்டிருக்கிறாங்க. முதல் விஷயம் பேசிக்கா ஒத்துக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, இந்த மலை ஆரம்ப காலகட்டத்திலிருந்து திருப்பரங்குன்றம் மலை என்று அழைக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இது ஒத்துக்க வேண்டிய விஷயம். ஏன்னா இந்து மதம் புராதான மதம்.
அந்த கோவில்கள் புராதன கோவில்கள், ஆறுபடை வீடுல இருந்து எல்லாமே வந்து அதுக்கு ஒரு கனெக்ஷன்ஸ் இருக்கு.
ம்.
கார்த்திகை பெண்கள் 6 பேர் மூலமா பிறந்ததுனால 6 அறுபடை வீடு வந்து முக்கியமான விஷயம்னு சொல்லிட்டு அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கிறது. சோ எது முன்னால எது பின்னாலன்னு பார்த்தா உங்க அதாவது முன்னால பிறந்தவன் தான் முன்னால. அப்படி பாத்தீங்கன்னா இந்து மதம் சனாதன தர்மம் வந்து ஆரம்ப காலகட்டத்தில இருந்து இருப்பதனால அதை பேஸ் பண்ணி வந்த இந்த கோவில்கள் முதன் முதலாக வந்திருந்தது என்பது மாற்று கருத்து யாருக்கும் இருக்க முடியாது. இப்போ பிரச்சனை கோவில் இல்லை, கோவில் பின்னால இருக்கிற அந்த மலை, திருப்பரங்குன்றம் மலை என்று அழைக்கப்படுகின்ற அந்த மலை. இந்த மலையில வந்து இதுல நிறைய விதமான கருத்துக்கள் இவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மலை வந்து இயற்கை, அது பொதுவானது, ரைட்டுங்களா? ஆனா அதோடைய பெயர் வந்து திருப்பரங்குன்றம் மலை என்று அழைக்கப்பட்டது. அதுல ஆரம்ப காலகட்டத்துல அது ஒன்றும் ஒரு இது இல்லை. அதற்கு அப்புறம் ஒரு காலகட்டத்தில் அந்த கூன்பாண்டியன் என்பவன் வந்து அந்த மதுரை மன்னன் வந்து சைவத்தை விட்டு சமணத்தை தழுவினான். சமணத்தை தழுவின உடனே அவன் என்ன பண்றான், சைவ கோவில்களை எல்லாம் அந்த ஒரு கூன்பாண்டியன் என்ற மன்னனே வந்து அழிக்க ஆரம்பிச்சான். அப்ப அழிக்க முடியாத ஒரு கோவில்ல ஒன்றுதான் திருப்பரங்குன்றமும், புரியுதுங்களா? அப்போ அவன் என்ன பண்ணா, அந்த மலை பின்னால இருக்கிற இடத்தை குடைவரை கோவில்களை உருவாக்குவதில் அவங்க ஈடுபட்டாங்க. ஏன்னா சமண மதத்தை பொறுத்தவரை இன்னைக்கு உங்களுக்கு தெரியும், இங்க ஆரணி செய்யார் பகுதிகளில் போய் பாத்தீங்கன்னா கூட குடைவரை கோயில்கள் இருக்கிறது.
ம்.
சோ அவர் அந்த சைட்ல போனார். அதுக்கு பின்னால், அவருக்கு பின்னால் வந்து சில பேரெல்லாம் என்ன பண்ணினாங்கன்னு கேட்டீங்கன்னா, அந்த அந்த மன்னர்கள் வந்து திரும்ப சைவ மதத்துக்கு மாறினார்கள். அப்ப அந்த குடைவரை கோயில்கள் பணிகள் அப்படியே நிறுத்தப்பட்டு, அவை அப்படியே நிறுத்தப்பட்டு திரும்ப வந்து இந்த சைவ கோயில்களை பாதுகாக்கின்ற வேலைகளை அவர்கள் செய்தார்கள். சோ இது வரலாறு. இதற்கு அப்புறம் யார் வராங்கன்னு கேட்டீங்கன்னா, இப்போ நீங்க கேட்டீங்க பாத்தீங்கன்னா சிக்கந்தர் பாதுஷா என்பவர் யார் என்று ஒரு முக்கியமான கேள்வி.
ம்.
இவங்க எல்லாரும் சொல்ற மாதிரி சிக்கந்தர் பாதுஷா என்பவர் கடைசி மன்னராக இருந்த அலாவுதீன் சிக்கந்தர் பாதுஷா இல்லை, ரைட்டுங்களா? இவர் வந்து 11ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த ஒரு சூஃபி மகான் என்று சொல்லக்கூடிய வகையில் வந்தவர்.
ம்.
ரெண்டு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க. இஸ்லாமியர்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது இவங்க எல்லாரையுமே ஒரே மாதிரி பார்க்கறாங்க. இஸ்லாமிய மகான்களையும் அப்படி பார்க்கிறார்கள், இஸ்லாமிய மன்னர்களையும் அப்படி பார்க்கிறார்கள். இல்ல ரெண்டு இருக்கு. இஸ்லாமிய மகான்கள், இவர் அரசர் கிடையாது,
அப்படின்னா இவர் வந்து அரசர் கிடையாது. இவர் வந்து ஒரு இப்ப இந்து மதத்துல இருக்கக்கூடிய சித்தர்கள் மாதிரி ஒரு மகான்.
இவர் ஒரு மகான். இவர் 11ஆம் நூற்றாண்டில வந்தவர்.
ம்.
11ஆம் நூற்றாண்டுல வந்த போது அந்த இடத்தில் அந்த அமைதி இருந்த காரணத்தினால அவர் வந்து அந்த மலை உச்சியில் அமர்ந்து அவர் தியானங்களை செய்து அவர் மக்களுக்கு போதனைகளை செய்து கொண்டு, இது நான் படித்த விஷயங்கள். சில பேர் சில புக்கு கொடுக்குறாங்க, எதை எத்தனையோ கோட்டு கொடுக்குறாங்க, அது என்ன உண்மை என்ன இருக்குன்றது எல்லாருமே பார்த்துக்க வேண்டிய விஷயம். எனக்கு அறிந்த வரையில், நான் கேள்விப்பட்ட வரலாறு வரையில், நான் படித்த வரையில் இதுதான் வந்து உண்மை. ஏன்னா இந்த சிக்கந்தர் பாதுஷா என்பவர், அதாவது இந்த தர்காவில் அடங்கி இருக்கின்ற மகானாக இருக்கக்கூடியவர் 11ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்தவர். அவர் 13ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்தவர் தான் அலாவுதீன் சிக்கந்தர் பாதுஷா என்ற முகலாயத்துடைய அந்த கடைசி மன்னராக இருக்கக்கூடிய அவர்.
ம்.
அவர்தான் வந்து விஜயநகர பேரரசு மன்னரால், குபேர கம்பனனால் அவர் வந்து போரில் வந்து தோற்கடிக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டார். இது வேற, இவர் வேற, அவர் வேற.
ம்.
இது முதல்ல ஒரு புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். இரண்டாவது விஷயம் பாத்தீங்கன்னா, கடந்த ஜனவரியிலிருந்து இது பூதாகரமாக எடுத்து திருப்பரங்குன்றம் மலை என்பது சிக்கந்தரா மலையா அப்படின்னு சொல்லி பலவிதமான விஷயங்கள் ஏற்கனவே நடந்தது. இதுல மக்கள் புரிந்து கொள்ளாத விஷயங்கள் சில இருக்கிறது. என்னன்னா, இந்த மலையுடைய பிரச்சனை என்பது 1920லயே ஆரம்பிச்சிச்சு.
பிரிட்டிஷ் பீரியட்லயே ஆரம்பித்து அந்த பிரிட்டிஷ் பீரியட்ல 1920ல வந்து அதாவது மதுரை, அப்போ மதுரா போர்டுன்னு இருந்துச்சு. மதுரை மாநகராட்சி வந்து மதுரா போர்டுன்னு இருந்தது. அவர்களுக்கும் அந்த தர்கா கமிட்டி சார்ந்தவர்களுக்கும் இந்து அந்த தேவஸ்தான போர்டை சேர்ந்தவர்களுக்கும் ஒரு கோர்ட்ல வந்து ஒரு வழக்கு நடந்து அந்த வழக்கில் டிமார்க் பண்ணி இந்த இந்த இடங்கள் தர்காவுக்கு சொந்தமானது என்று அவர்கள் டிமார்க் பண்ணி கொடுத்துட்டாங்க.
ம்.
அதை அப்பீலுக்கு போறாங்க. அது 23ல வருது. அந்த தீர்ப்பு 23ல வருது. டிமார்க் பண்ணி கொடுத்தாங்க. அந்த நெல்லித்தோப்பு என்று அழைக்கக்கூடிய பகுதிகள், அந்த படிக்கட்டுகள், இந்த மாதிரி இடங்கள் எல்லாம் வந்து தர்காவுக்கு சொந்தமானது. அவர்கள் அந்த ஏரியால அவங்க வந்து அவங்களுடைய புழங்கிக்கலான்ற மாதிரி அவங்களுக்கு ஃபுல் ரைட்ஸ் கொடுத்து அந்த ஆர்டர் வந்துருச்சு. இதை வந்து தேவஸ்தானம் போர்டு அப்பீலுக்கு போறாங்க.
ம்.
அப்போ அப்பீலுக்கு போறது லண்டனுக்கு தான் போகணும். ஏன்னா பிரிட்டிஷ் ஆட்சி இருந்ததுனால லண்டனுக்கு போகணும். இப்போ இவங்க லண்டனுக்கு போறாங்க. அந்த 23ல இவங்க போற லண்டனுக்கு போற அந்த இது வந்து தீர்ப்பு வந்து 1930ல வருதுன்னு நினைக்கிறேன். 30ல வரும்போது என்ன பண்றாங்க, இந்த கேஸ் டிஸ்மிஸ் ஆயிடுது. அதாவது தேவஸ்தானம் போர்டு இல்லை, அவர்களுக்கு கொடுக்க கூடாது என்று போட்ட அந்த கேஸ் டிஸ்மிஸ் ஆயிடுது. அதாவது அகைன் அவங்களுக்கு ரீகன்ஃபார்ம் ஆகுது, தர்காவிற்கான இடம் இது என்று அவர்களுக்கான இடத்தை டிமார்க் பண்ணிட்டாங்க.
ம்.
அப்ப அங்க 3 பேர் யார் யார் இருக்காங்க? கோவில் சார்ந்த நிலம், குடைவரை கோயில்கள் இருக்கக்கூடிய ஆர்கியாலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் இருக்கிற ஒரு இடம், தர்கா இடம். இது 3 வந்து 1930ல இருந்து இருந்துகிட்டே இருக்கு.
ம்.
திரும்ப ஒரு பிரச்சனை எப்ப வருதுன்னா 70ன் பின்னணியில், அதாவது 78 80களில் ஒரு திரும்ப ஒரு கோர்ட்டுக்கு போறாங்க. திரும்ப சில பிரச்சனைகள் இப்படி இது நடந்து கொண்டு இருக்கிறது. நடுவுல இப்ப பாத்தீங்கன்னா இப்போ ரீசெண்டா நடக்கிற பிரச்சனையில ஒரு நீதி அரசரையே வந்து தவறாக பேசக்கூடிய நிலைமையில இன்னைக்கு இருக்காங்க. இது ஒரு தவறான முன்னுதாரணம், இது செய்யக்கூடாது. ஏன்னா கவர்னரை நாங்க திட்டுவோம், எங்களுக்கு சாதகமா கொடுக்கலன்னா, நீதிபதியை நாங்க திட்டுவோம், எங்களுக்கு சாதகமா கொடுக்கலன்னா, அப்ப இங்க ஜனநாயகம் நடக்குதா இல்ல வேற ஏதாவது சர்வாதிகார ஆட்சி நடக்குதா? இந்த திமுக ஆட்சி இவ்வளவு கேவலமாக மக்களை தூண்டிவிட்டு மக்களிடையே பிரிவினை உண்டாக்கிறார்கள்.
ம்.
இப்போ ரீசெண்டா நடக்கிற பிரச்சனையை நீங்க பாத்தீங்கன்னா அதுல தர்கா நிர்வாகம் தலையிடவே இல்லை.
ம்.
விளக்கேற்றுவதற்கு அவர்கள் இன்டர்வீன் பண்ணல. பண்ணாங்களா? பண்ணல.
இல்ல.
ஏன்னா பொதுவான இடத்தில் யார் என்ன செய்ய வேண்டும் என்பதை அரசாங்கம் தான் நிர்வகிக்க வேண்டும். அவங்க இடத்துக்குள்ள வந்தாதான் அவங்க பேச முடியும். அதனால அவங்க இன்டர்வீன் பண்ணல.
நிச்சயமா.
சோ இது இந்து முஸ்லிம் பிரச்சனை இல்லை, இது திமுகவால் கட்டமைக்கப்படுகின்ற பிரச்சனை.
ம். ம்.
திமுகவால் இஸ்லாமியர்களுக்கும் இந்துக்களுக்கும் நடுவே பிரச்சனையை உண்டாக்கி அதன் பழியை தூக்கி பாஜக மீது போடணும், அமைப்பின் மீது போடணும். உடனே இதுக்கு ரியாக்ட் பண்ணுவாங்க, இஸ்லாமியர்களுக்கு இது ரியாக்ட் பண்ணுவாங்க, அவங்க 2 பேர் அடித்துக் கொள்ளணும் என்ற உள்நோக்கத்துடன் இந்த விஷயத்தை இவர்கள் ஊதி பெரிதாக்கி இருக்கிறது. இப்ப நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். ஒரு டிபார்ட்மெண்ட், ஒரு மந்திரி, அதை கீழே ஒரு டிபார்ட்மெண்ட் எதுக்காக இருக்கிறது? அதை சார்ந்த விஷயங்களுக்கு அவங்க சப்போர்ட் பண்ணணும், கரெக்டுங்களா?
நிச்சயமா. ம்.
இப்போ யாரோ ஒருவர், அவர் இஸ்லாமிய, அவர் வந்து ஒரு தனிப்பட்ட நபரோ ஒரு தனிப்பட்ட அமைப்போ, அவங்க என்ன பண்ணாங்க? அடிதடியா 10 பேரை கூப்பிட்டுட்டு அந்த இடத்துல போய் நாங்க விளக்கேத்துவோம்னு சொன்னாங்களா? இல்லை.
இல்ல.
அவங்க முறையா வந்து நீதிமன்றத்தை நாடி அங்கேருந்து ஒரு ஆர்டர் வாங்குறாங்க. ஒரு 10 பேர் சென்று நீங்க அங்க ஏத்தலாம்னு சொல்றாங்க. கீழே பொதுமக்கள் நிக்கிறாங்க, மேல 10 பேர் போறதுக்கு போகும் பொழுது இவர்கள் 144 போட்டு தடுக்கிறாங்க.
ம்.
கரெக்டா? அப்போ நான் அதுக்கு வந்து இன்னொன்னு, அதுக்கு வந்து உச்சபட்சமாக இந்த ஆளுகின்ற திமுக அரசு என்ன பண்ணுது? அவர்களுடைய அறநிலையத்துறை வந்து யார் இந்துக்களுக்கு ஆதரவாக இருக்க வேண்டிய இந்து அறநிலையத்துறையே அவர்களுக்கு எதிராக இவர் வாங்கிட்டு வந்த கோர்ட் ஆர்டருக்கு அகேன்ஸ்டா அதுக்கு வந்து அப்பீல் போறாங்க. இது எந்த உலகத்தில் எந்த நாட்டிலாவது எந்த மாநிலத்திலாவது இது நடக்குமா?
ஆனா இன்னைக்கு இப்போ இந்து அறநிலைத்துறை வந்து சப்போர்ட் பண்ணாம இப்போ இந்துக்களுக்கு எகெயின்ஸ்டா தான் வந்து இப்போ செயல்படுறாங்க. இப்போ இதுக்காகவே இந்து அறநிலைத்துறை வந்து இந்துக்களுக்காக சப்போர்ட் பண்ணல. அது மட்டும் இல்லாம கோயில்கள்ல இருக்கக்கூடிய சொத்து மதிப்புகளையும் வந்து இப்போ வரைக்குமே ஆன்லைன்ல ஏற்றவே இல்லை. அதனால இந்துக்களுக்கு அது வந்து இதுக்கு முன்னாடி எப்படி இருந்ததோ அதே மாதிரி இருக்கட்டும் அப்படின்னு ஒரு வழக்கு கூட போடலாம் இல்லையா?
இல்ல, நிறைய நீங்க என்ன வேணா பண்ணலாம். ஏன்னா இந்துக்கள் என்ற முறையில் நீங்கள் இந்துக்கள், அதாவது எல்லா மதத்திலும் பிரச்சனை இருக்குது, நான் இல்லைன்னு சொல்லல.
ஏன்னா சப்போர்ட் பண்ணாத ஒரு அமைப்பு வந்து எதுக்கு அப்படிங்கிறது.
இதுதான் சொல்ல வரேன். என்னன்னா இந்துக்களுக்கு சார்பாக இருக்க வேண்டிய இந்து அறநிலைத்துறைக்கு என்ன மீனிங்குங்க? HRNCனா Hindu religious and charitable endowment, கரெக்டுங்களா?
ம். ம்.
ஹிந்து அறநிலையத்துறை அந்த சார்பாக இருக்கக்கூடிய அந்த நிலங்களை, அந்த கோவில்களை இவர்கள் நிர்வகித்து பராமரித்து மாடர்னைஸ் பண்ண வரைக்கும் எல்லாமே இவங்க எல்லா ஆக்டிவிட்டியும் எடுத்து அதுக்கு சார்பாக இருக்க வேண்டும். இந்து அறநிலையத்துறையை சார்ந்த அந்த மந்திரி வந்து, அமைச்சர் வந்து இந்த மக்களுக்கு எதிராக கோர்ட்ல போய் வந்து எங்களுக்கு இந்த அப்பீலுக்கு அகேன்ஸ்டா அப்பீல் போடும் பொழுது அவர்கள் எப்படி வந்து இந்து மக்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள்?
கண்டிப்பா.
ரைட்டுங்களா?
ம்.
ரெண்டாவது விஷயம், நீங்க இந்து அறநிலையத்துறை இப்ப 2021 திமுக ஆட்சி வந்த உடனே என்ன பண்ணாங்க, கோவில் உள்ள அந்த நகைகளை உருக்கி தங்க கட்டிகளாக மாற்றி நாங்க பேங்க்ல வச்சோம்னு ஒண்ணு சொன்னாங்க.
ஆமா.
இது வரைக்கும் அதனுடைய ரிப்போர்ட் வெள்ளை அறிக்கை கொடுக்கப்படல, ரைட்டுங்களா?
இன்னும் கொடுக்கல. ம்.
அடுத்தது நீங்க பாத்தீங்கன்னா அந்த கோவில்களில் இருக்கக்கூடிய கான்ட்ராக்ட்ஸ் எல்லாம் வந்து அவங்க மொத்த மொத்தமா எடுத்து வேற இடத்துல கொடுத்தாங்க. ஆனால் அப்படியே என்ன பண்ணிட்டாங்க, இந்த கோவில்ல இருந்து நாங்க வந்து இந்த நிலத்தை இது பண்ணிட்டோம், நாங்க வந்து மீட்டு எடுத்துட்டோம்னு சொன்னாங்களே ஒழிய அதற்குரிய விளக்கமும் இது வரைக்கும் கொடுக்கப்படவில்லை. மூன்றாவது விஷயம் இன்னொன்னு என்னன்னு கேட்டீங்கன்னா, கோவில்கள் பராமரிப்பு என்பதிலும் இவர்கள் வந்து பல விஷயங்களை கொண்டு வந்தார். ஏன்னா அதை யாராக இருக்கட்டும், எந்த கட்சியாக இருந்தாலும் அனைத்து மதத்தினரும் அர்ச்சகராக வரலாம் என்பது யாரும் இங்க எதிர்க்கல. ஆனால் ஒரு விஷயம் என்னன்னா, நீ இந்த அறநிலையத்துறையில் இருக்கும் பொழுது ஆகமத்து விதிப்படி உண்டாக்கப்பட்ட கோவில்கள் இருக்கும் பொழுது அதற்கென்று ஒரு முறை இருக்கும் பொழுது முறையை மரபை மீறுகின்ற வேலைகளை திமுக அரசாங்கமும் அந்த HRNCயும் அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு அவர்களும் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். நீங்க சிதம்பரம் கோவில பாத்தீங்கன்னா அந்த கனக சபை மேல ஏறி பூட்ஸ் காலோட போனாங்க, ஷூ எல்லாம் போட்டுட்டு அங்க ஏறினாங்க.
ஆமா.
ஏன்னா ஆனி திருமஞ்சனம் ஒரே ஒரு நாள்ல அந்த இடத்தை வந்து அவர்கள் வந்து மூலிகை பூசி அதை பாதுகாப்பார்கள் என்பது அறிந்தும், வழக்கமாக வரலாறாக இருக்கிறது என்பதை அறிந்தும் அவர்களுக்கு எதிராக பண்ணாங்க. நான் கேட்கிற ஒரு கேள்வி, ஏன் வந்து இந்துக்கள் வாயை மூடிக்கொண்டிருக்கிறார்கள்? புரியுதுங்களா? இப்போ ஒரு ராம ரவிக்குமார் வந்து இவ்வளவு வருடங்கள் கழித்து, ஏன்னா அவருடைய உரிமைக்கு அவர் போனார், தவறு கிடையாது.
ம். ம்.
அவர் போனாரு, கோர்ட்ல வந்து அவங்க ஆர்டர் கொடுத்தாங்க. உடனே என்ன பண்றாங்க, நீதிபதி GR சுவாமிநாதனை பத்தி தவறாக பேசுகிறார்கள். அப்போ உங்களுக்கு வந்து ஒரு ஆர்டர், உங்களுக்கு சாதகமா ஒரு ஆர்டர் கொடுத்தா அந்த ஜட்ஜு நல்லவர், இல்ல நியாயத்தையும் உண்மையும் பேசினால் அவர் வந்து சனாதனவாதி, அவர் வந்து ஆளுகின்ற பிஜேபி அரசுக்கு வந்து சாதகமாக செய்யக்கூடியவர் என்றால், பக்ரீத் தொழுகைக்காக 2023 ஒரு 23 24 ஒரு கோர்ட்ல ஒரு கேஸ் வருது மதுரையில. பக்ரீத் தொழுகை அங்க தொழுகக்கூடாது, நெல்லித்தோப்பில் தொழுகக்கூடாது என்று வரும்போது அதை வந்து நம்மளுக்கு வந்து இது பண்ணது வந்து யாருன்னு கேட்டீங்கன்னா விக்டோரியா கௌரி என்ற மேடம் வந்து 2 பேர் பெஞ்சில் அவங்களும் இருந்தாங்க.
ம்.
ஆனா அவங்க தெளிவா சொன்னாங்க, அதையெல்லாம் தடை செய்ய முடியாது, அவங்களுடைய பக்ரீத் தொழுகையை நாங்க தடை செய்ய முடியாதுன்னு சொன்னாங்க. புரியுதுங்களா? அப்போ இவர்கள் பேசுகின்றபடி நீங்க அதை 2023 வந்தது அந்த கேஸ், பக்ரீத் தொழுகை தடை செய்ய முடியாதுன்னாங்க. ஏன்னா அது அவர்களுடைய இடம், அவங்க பண்ணிக்கிறாங்க. புரியுதுங்களா? அப்போ உங்களுக்கு சாதகமாக வந்தால் அவங்க வந்து எந்த பின்னணியில் வந்தாலும் நீங்க ஒத்துக்குவீங்களா?
அப்படின்னா திமுக இது ஓட்டு அரசியலுக்காக தான் பண்ணது.
ஓட்டு அரசியல் இல்ல இது. வந்து அவர்கள் இங்க என்ன பண்ண நினைக்கிறாங்கன்னு கேட்டீங்கன்னா, அதிமுக பிஜேபி உடைய கூட்டணியை உடைப்பதற்காக, அதிமுகவிற்கும் பிஜேபிக்கும் செல்லக்கூடிய வாக்குகளை தவிர்ப்பதற்காக இவர்கள் கம்யூனல் ப்ராப்ளத்தை இவங்களா உருவாக்கிட்டு அந்த பழியை தூக்கி அவர்கள் மீது போடுவதற்கு ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறார்கள். அவங்க மீது போடுவதன் காரணமாக இவர்கள் வந்து தப்பித்து விடலாம் என்று நினைத்தார்கள். ஆனா இது பேக் ஃபயர் ஆயிடுச்சு. ஏன்னா ஒரு நீதிபதிக்கு இம்பீச்மெண்ட் போயிருக்கீங்க, ரைட்டுங்களா?
ஆமா.
நீங்க போயிருக்கீங்க, நீங்க எத்தனையோ மக்கள் விஷயங்கள் இருக்கு. இதுக்கு நடுவுல 4500 கோடி ரூபாய் செலவு பண்ணேன்னு சொன்னீங்க, எல்லாத்துலயும் தண்ணி நிக்குது, அதனுடைய வெள்ளை அறிக்கை கொடுக்கல, அதை பத்தி நீங்க பேசல.
அத மக்கள் கேட்டாங்க, அதுக்குள்ளதான்.
அதை மக்களை மறக்கடிக்க வேண்டும் என்ற காரணத்தினால இந்த பிரச்சனையை நீங்க ஊதி பெருசாக்கிட்டீங்க, கம்யூனல் பிரச்சனையா கொண்டு வந்துட்டீங்க. ஆனால் கம்யூனல் பிரச்சனை ஆகாமல் இஸ்லாமியர்கள் அங்கே தடுத்து விட்டார்கள். இப்ப நான் சொன்ன மாதிரி வரலாறுன்னு ஒண்ணு இருக்கு. அந்த இடத்துல கோர்ட்டு கேஸ் டிமார்க் பண்ணி கொடுத்துருக்காங்கன்னு இருக்கு. அங்கேருந்து 15 மீட்டர் இல்லைங்க, அதுக்கு தள்ளி, அதாவது செல்லக்கூடிய வழியில் இருந்தால் மட்டும்தான் அவர்கள் ஏதாவது நாங்க போகக்கூடிய வழின்னு சொல்லலாம், ரைட்டுங்களா? இன்னொன்னு, இது வருடத்தில் ஒரு நாள் ஏற்றக்கூடிய ஒரு விஷயம். அந்த விஷயத்துக்கு நீ ஆதரவு அளித்து நின்னு இருக்கணுமா இல்லையா? அங்க அறநிலையத்துறை அமைச்சர் வந்து சேகர் பாபு திருவண்ணாமலை போகாமல் அங்க திருப்பரங்குன்றம் தானே மலையேறி இருக்கணும்.
கண்டிப்பா.
நீ அந்த துறையுடைய அமைச்சர் தானே. அப்போ நீங்க அறநிலையத்துறை என்று சொல்லிக்கொண்டு ஒரு விஷயத்தை நீங்கள் மக்களுக்கு, இந்து மக்களுக்கு எதிராக நீங்க பண்ணும் பொழுது இந்து மக்கள் கொதிக்காம என்ன பண்ணுவாங்க?
ஆனா இப்ப இந்த வழக்குக்கு தான் வந்து இப்ப உச்ச நீதிமன்றம் போயிருக்காங்க. ஆனா இப்ப வரைக்குமே வந்து உச்ச நீதிமன்றம் இந்த வழக்கை வந்து பெருசா கண்டுக்கவே இல்லை. ஏன்னா இவங்க எப்ப போனாலுமே வந்து உச்ச நீதிமன்றத்துல ஒரு பெரிய தீர்ப்பு வாங்கிட்டு வருவாங்க இவங்களுக்கு சாதகமாகவே. ஆனா இந்த கேஸ் வரைக்கும் இப்ப வரைக்குமே வந்து உச்ச நீதிமன்றம் எடுத்துக்கல.
இல்ல, இது வந்து இன்னைக்கு நேத்து நடக்கிற ஒரு விஷயம் இல்லைம்மா. இது நான் தான் சொன்ன மாதிரி 1920ல இருந்து நடக்கின்ற ஒரு விஷயம். இதை டிமார்க் பண்ணிட்டாங்க, அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. புராதான விஷயங்களை மீட்டெடுப்பது, மரபுகளை மீட்டெடுப்பது என்பது எல்லா மக்கள்கிட்டயுமே இருக்கு, ரைட்டுங்களா? அப்படி பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஆல்ரெடி ஏத்திருக்காங்க, இந்த இடத்துல ஏற்றப்பட்டிருக்கு அப்படின்னு இவங்க ஒரு ப்ரூஃபை கொண்டு போய் கொடுத்து இங்க நாங்க ஏத்தணும்னு கேட்பது தவறு இல்லை,
கண்டிப்பா.
ரைட்டுங்களா? இன்னொன்னு, அது 15 மீட்டர் தள்ளி இருக்குன்றாங்க, 10 மீட்டர் தள்ளி இருக்குன்றாங்க. நான் கேட்கிற ஒரே கேள்வி, நாங்கள் செல்லும் வழியிலோ, அந்த இடத்துக்கு செல்லும் வழியிலோ, இல்லை அந்த இடத்தை மறைத்தோ, அந்த இடத்தை அடைத்தோ, இல்ல அந்த இஸ்லாமியர்களுக்கு என்று வரவரை செய்யப்பட்ட இடத்தில் போய் இவர்கள் இது செய்தால்தான் இதுக்கு வந்து நீங்க HRNC ஐயோ நம்ம மக்கள் எல்லாரும் நம்ம சமமா பார்க்கணும்னு நினைக்கிறோம். அப்படி இல்லாமல் இஸ்லாமிய ஆதரவு என்று இவர்களாகவே சொல்லிக்கொண்டு இஸ்லாமியர்களுக்கு கெட்ட பேர்னா வாங்கி கொடுக்குறாங்க. இதை அறியாத பல பேர் என்ன பண்றாங்க, அது இந்துக்கள் என்ன சொல்றாங்க, தர்கா வழிபாடு தவறுன்னு இவங்க ஒரு பக்கம் தெரியாத விஷயங்களை இவர்கள் பேசிக்கிறார்கள்.
கண்டிப்பா.
அவங்க என்ன பண்றாங்க, அதுக்கும் எங்களுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு அவங்க அவர்கள் வந்து இது திருப்பரங்குன்ற மலையிலே சிக்கந்தர். நான் இப்ப திரும்ப நான் சொல்றேன், மகான் சிக்கந்தர் என்பவர் வேறு, அலாவுதீன் சிக்கந்தர் என்பது வேறு, ரைட்டுங்களா? இந்த சிக்கந்தர் என்ற பெயர் அலெக்சாண்டர்ன்னு சொன்னாரு பாத்தீங்களா, அவருக்கு கூட சிக்கந்தர் என்ற ஒரு பெயர் இருந்தது.
அவரை பற்றி போகர் வந்து தன்னுடைய நூலில் குறிப்பிடுகிறார். உடனே இப்ப இருக்கிற இங்க இருக்கிற சில பேர் படித்த அறிவாளிகள் என்ன சொல்றாங்கன்னா, போகர் 7000 பாடலில் வந்து சிக்கந்தர் என்று குறிப்பிடுகிறார். அந்த சிக்கந்தர் என்பவர் வேறு, சிக்கந்தர் என்பது அலெக்சாண்டருக்கான பெயர். அப்போ வந்து போகர் வந்து பல்வேறு இடங்களுக்கு உலகளாவிய வகையில் அவர் நடந்து சென்று பல்வேறு இது பண்ணும்போது அவர் நபிகளை சந்தித்ததாக கூட ஒரு இது இருக்கிறது.
ம்.
மேலும் நான் இன்னொன்னு சொல்றேன், ஒரு குறிப்பு தரேன். அந்த குறிப்புல அவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, போகர் அவர்கள் கூறிய பாட்டு என்னன்னு கேட்டீங்கன்னா, யாக்கோபு சித்தர் ஒரு பாடு பாடுறாரு. என்ன சொல்றாருன்னா, போனாரோ மலைநாடு குகை கடந்து பொங்கமுடன் நபிதனையே காணவென்று. நபிகள் நாயகம் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்க வேணும், அவர்களை பற்றி கேள்விப்பட்ட காரணத்தினால காடுமலை கடந்து போறாங்களாம்.
ம்.
மார்க்கமுடன் வந்ததினால் உந்தமக்கு தீனான தீன்பதியில் உந்தனை நான் திட்டமிடன் சபித்திடுவோம் என்றிட்டாரே. நீ தீனை வளர்க்கக்கூடிய நபிகள் நாயகத்தை போன்று சென்று பார்ப்பதற்காக மலை நாடு குகை எல்லாம் கடந்து போனேன்னு சொல்லி சொல்ற. அந்த நேரத்தில் அவர்கள் ஒரு ஒரு சித்தர்களும் பெரியவர்களும் மகான்களும் தீர்க்கதரிசிகளும் சந்தித்திருக்கிறார்கள். புரியுதுங்களா? அந்த நேரத்தில் போகரால் கூறப்பட்டவர் தான் சிக்கந்தர். அந்த சிக்கந்தர் என்பவர் வேறு.
ம்.
புரியுதுங்களா? சோ இவங்க வந்து உடனே வந்து போகர் 7000 பாடலில் 326 இருந்து சிக்கந்தரை பற்றி, சிக்கந்தரா மலை பற்றி பேச இல்லை, சிக்கந்தர் மலை பற்றி அதுல எதுவும் பேசப்படவில்லை. படிங்க கொஞ்சம் தயவு செய்து. நான் கூறுவது என்னன்னா, எதிர்த்தரப்பு கருத்துக்களை கூறுவதற்கு முன்னால் நிதானத்திற்கு வாருங்கள். இங்கே வந்து தூண்டி விடுவதற்காக திமுக அரசாங்கம் பல்வேறு வேலைகளை செய்து கொண்டிருக்கிறது. அப்போ இப்படிப்பட்ட தர்கா இருக்கா இல்லையான்னு கேட்கக்கூடிய இந்துக்கள் தெரியாமல் பேசக்கூடிய அவர்களும் அமைதியை காக்க வேண்டும். இதை பற்றி தெரியாமல் ஸ்கந்தர் மலை என்று ஆல்ரெடி கூறப்பட்டிருக்கிறது, சிக்கந்தரை பற்றி கூறப்பட்டிருக்கிறது என்று கூறுபவர்களும் இங்கு அமைதி காக்க வேண்டும். ஏன்னா எந்த கான்டெக்ட்ல யாரை பற்றி சொல்லி இருக்கிறார்கள் என்பதே தெரியாம இவர்கள் பேசுகிறார்கள்.
ம்.
சோ இது எல்லாமே டிமார்க் பண்ணின ஒரு ஏரியா. இந்த டிமார்க் பண்ணின ஏரியால எந்த பிரச்சனையும் இல்லை. இஸ்லாமியர்களுக்கும் இந்துக்கும் பிரச்சனைகள் இல்லை. இந்த பிரச்சனையை வாலண்டியரா கண்டிப்பாக உருவாக்க வேண்டும் என்ற காரணத்தினால் இந்த கேடுகட்ட திமுக அரசாங்கம் இந்த பட்ட வேலையை செய்து இருக்கிறது.
ஆனா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா, இன்னைக்கு அவமதிப்பு வழக்கு இப்ப 19ஆம் தேதி வர இருக்கு. இவங்க தீபத்தூண்ல தீபம் ஏத்தக்கூடாதுன்னு போயிருக்காங்க. தொல்லியல் துறை வந்து ஒரு பக்கம் அவங்களுடைய ஆராய்ச்சியை வந்து மேற்கொண்டுட்டு வராங்க. ஆனா இவ்வளவு பிரச்சனைகளை வந்து ஏற்படுத்தி இவங்க வந்து வாக்கு அரசியல் அப்படிங்கிறது வந்து இந்த இடங்கள்ல மட்டும், அதாவது நாங்க தூங்கா நகரத்தை வந்து தொழில் நகரமா மாத்துறதுக்கு வந்திருக்கோம். ஆனா இவங்க தான் மற்றவர்கள் தான், அதாவது பாஜகவும் இந்து முன்னணி அமைப்பர்களும் தான் வந்து இந்த பிரச்சனையை உருவாக்குறாங்கன்னு சொல்றாங்க.
இதுதாம்மா சொன்னேன் நான், இதுதாம்மா சொல்றேன்.
ம்.
இந்த பிரச்சனையை அவர் உருவாக்குறாங்க. ஒருத்தர் போய் இல்ல பாஜக உருவாக்கல, அதை உருவாக்குவது திமுக.
இல்ல, ஆனா அதை உருவாக்குறதே பாஜக தான் அப்படின்னு சொல்றாங்களே. ம்.
ஏன்னு கேட்டீங்கன்னா, ஒருத்தர் போய் ஒரு இந்து ஒருத்தர் தன்னுடைய எனக்கு இந்த இடத்துல இந்த மாதிரி ப்ரூஃப் இருக்குன்னு சொல்லி அவர் போய் நான் இங்க விளக்கேத்தணும், நான் பண்ணணும்னு சொல்லி ஒருத்தர் போறாரு. அது தவறுன்னு சொல்லுவீங்களா? ஜனநாயக நாட்டுல நீதித்துறையை நாடுவது தவறா? தவறு இல்லை. அவர் போயிருக்காரு. அப்போ நீதியரசர் அங்க ஒரு தீர்ப்பை கொடுத்திருக்கும் போது அந்த தீர்ப்புக்கு எதிராக செயல்பட்டது இந்த தமிழக அரசாங்கமா இல்லையா? அப்ப இதுல தவறு யாரோடது?
இவங்களோட தானே. இவங்க அழகா அந்த 10 பேரை மேல அமைச்சு பண்ணிருக்கலாம் இல்ல? ஏன்னா முஸ்லீம்கள் தடுத்தாங்களா? போகக்கூடாதுன்னு சொன்னாங்களா? எதுவுமே இல்லையே. அந்த தர்கா கமிட்டில இருந்து ஏதாவது வந்ததா? ஏங்க நான் என்ன சொல்றேன், அந்த தர்கா கமிட்டினர் தாங்க உங்களுக்கு தடுத்திருக்கணும். அவங்க தடுக்கல இல்ல. ஆனா இவங்க என்ன பண்ணிட்டாங்க, போலீஸ் வச்சு கலெக்டரை வச்சு 144 போட்டு அவரை போக விடாமல் செய்து திரும்ப வந்து அதுக்கப்புறம் தான் அவர் போய் பேசினார்.
ம்.
கரெக்டுங்களா? அதுக்கப்புறம் தானே இவங்க போய் வந்து திரும்ப அந்த வழக்கு வந்து அவரிடம் செல்கிறது. அப்போ இவங்க என்ன சொல்றாங்க, GR Swaminathan தவறாக கொடுத்து விட்டு, இதை சொல்றதுக்கு இவங்களுக்கு யார் ரைட் இருக்கு?
ம். கண்டிப்பா.
புரியுதுங்களா? சட்டத்துறையில் அவர் தன்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் பிரகாரம் நல்லபடியா அவர் வந்து ஒரு நீதியரசராக நீதிபதியாக வந்து அமர்ந்திருக்க ஒருவரை பற்றி குறை கூறுவதற்கு திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு என்ன உரிமை இருக்கிறது?
இப்ப இந்த வழக்கு உச்சநீதிமன்றம் கையில எடுத்தா என்ன மாதிரியான தீர்ப்பு வரும்னு நீங்க நினைக்கிறீங்க?
எங்க உச்ச நீதிமன்றம் கையில எடுக்குது, தீர்ப்பு வருதுங்க, தீர்ப்பு கொடுக்கறதுக்கு ஒண்ணுமே இல்லை. ஏன்னா இன்னொரு ஒரு இடத்தில் இவங்க வந்து உள்ள போய் என்க்ரோச் பண்ணி பண்ணல, அந்த இடத்துல அவங்க பண்ணணும்னு சொன்னாங்க. இன்னொன்னு, இந்து மதத்தை பற்றியும் தெரியாது, இஸ்லாத்தை பற்றியும் தெரியாது, வரலாறும் தெரியாது. இப்படிப்பட்ட இவர்களால் ஒரு பிரச்சனையை உண்டாக்கி குளிர்காயெல்லாம் நினைச்சாங்க. ஏன்னா அதுக்கப்புறம் ஒரு வாரம் கழிச்சு பாத்தீங்கன்னா 2 நாட்கள் முன்னால முதலீட்டாளர்கள் மாநாடுன்னு ஒண்ணு நடக்குதுங்க. அப்போ போகும்பொழுது இவர் வந்து சமூக நல காவலராக செல்லலாம் என்று ஒரு சீனை கிரியேட் பண்ணாங்க. அந்த சீனை உடைஞ்சிருச்சு. புரியுதுங்களா?
ம்.
ஏன்னா உண்மையான இஸ்லாமியர்கள் நீங்க எத்தனையோ பதிவுகளை பார்க்கலாம், எத்தனையோ பேர் பேசும்போது என்ன சொல்றாங்க, எங்களுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை, தர்கா கமிட்டில இருந்து எந்த ஒரு பிரச்சனையும் நாங்கள் சொல்லவில்லை, எந்த ஒரு அமைப்புமே எதுவுமே சொல்லல.
ஆமா. எந்த ஒரு அமைப்புமே இப்போ வரைக்கும் எதிர்ப்பு தெரியல. ம்.
அப்போ இது பண்ணுறது யாரு? திமுக. அதுக்கு ஆதரவாக இருக்கக்கூடியது, அவங்களுக்கு ஆதரவாக அவங்க கூட்டணியில் இருக்கக்கூடிய சில இஸ்லாமிய கட்சிகள். புரியுதுங்களா?
ம்.
இப்போ இதுல என்னன்னா, நீங்க வந்து எந்த காரணத்திற்காக இதை செய்கிறீர்கள் என்பதுதான் நீங்க சொன்ன மாதிரி வாக்கு அரசியல். எலெக்ஷன் வருது, அப்போ இவர்கள் வந்து சிறுபான்மையினரை குறிவைத்து அந்த சிறுபான்மையினர் வாக்குகளுக்காக, ஏன்னா அவங்களுக்கு நல்லா தெரியும் இந்துக்கள் வந்து, நான் சொல்லக்கூடாது, சொன்னா தவறாக கூட புரியப்படலாம், அவரோட ஒற்றுமை இல்லை, அவங்கள நம்ம கன்வின்ஸ் பண்ணிடலாம், புரியுதுங்களா, அவர்கள் நம்மளுக்கு ஓட்டு போட்டுடுவாங்கன்னு ஒரு பெரிய நம்பிக்கையில இருக்கிறாங்க.
நிச்சயமா. ம். ம்.
ஏன்னா இங்க நாடு, இந்த நாடு எந்த நாடுல எந்த ஒரு இடமும் எந்த ஒரு பிரச்சனையும் வளர்ந்து கொண்டே இருப்பதற்கு முக்கியமான காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒண்ணு உண்மை புரியாமல் அதற்கு கண்மூடித்தனமாக சப்போர்ட் செய்பவர்கள், இரண்டாவது நடுநிலை என்று சொல்லிக்கொண்டு ஆதரவு நிலை இல்லாமல் இதுக்கும் பேசாம அதுக்கும் பேசாம பேசுறவங்க. நான் ஓப்பனா இன்னொரு கேள்வி கேட்கிறேன், இந்துக்களுக்கு சார்பாக ஒரு நீதிமன்றத்திலிருந்து உத்தரவு வாங்கியிருக்கும் பொழுது அந்த இடத்துல அந்த துறை அமைச்சர் சேகர் பாபு அங்கே சென்றிருந்தால் இவ்வளவு பிரச்சனை வந்திருக்குமா?
வந்திருக்காது. ஆனா இன்னைக்கு இப்போ வரைக்குமே வந்து நீதித்துறையை தானே பயமுறுத்த பாக்குது திமுக.
இல்ல. அதுதான் சொல்றேன், இவர்கள் பயமுறுத்துவார்கள்.
ம்.
இவர்கள் வந்து எப்படி வந்து கவர்னர் வந்து பெண்டிங் வைக்கலாம் அப்படின்னு கேட்பாங்க. அதே மாதிரி நீதிபதி எப்படி நீ இந்த ஆர்டர் கொடுக்கலாம், நீதிபதியை கேட்கறதுக்கு இவங்க யாரும் நான் கேட்கிறேன்.
நிச்சயமா.
புரியுதுங்களா? அப்போ இவ்வளவு பெரிய வேலைகளை இவர்கள் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள்.
ம்.
நான் கேட்கிறேன், அந்த இடத்தில் அன்றைக்கு சேகர் பாபு சென்றிருந்தால் இந்த பிரச்சனை இருந்திருக்காதே.
கண்டிப்பா.
இரண்டாவது விஷயம், நீ எதுக்கு அப்பீலுக்கு போற? மேல்முறையீடு ஏன் செய்யற? இந்துக்களுக்கு எதிராக நீங்க மேல்முறையீடு செய்துட்டு நான் இந்து அறநிலையத்துறை அமைச்சர் ஏன் சொல்றீங்க? இப்படிப்பட்ட ஒரு காரியத்தை வக்ஃபு தலைமையாளர் செய்தா நாங்க ஒத்துக்குவோமா? ஒரு இஸ்லாமியர்கள் ஒத்துக்கொள்வார்களா?
மாட்டாங்க.
அப்ப இவ்வளவுதான் சிம்பிள். அப்போ இந்துக்களுக்கு எதிராக இருப்பது இந்து அறநிலையத்துறையும் அந்த திமுக அரசும் மட்டும்தானே ஒழிய இதுல எங்க வந்து இஸ்லாமியர்கள் வராங்க? அப்போ இவங்க வந்து இந்துக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் தனிப்பட்ட முறையில் பிரச்சனை உண்டுவாக்குவதற்காகவே இந்த வேலையை செய்தது திமுக அரசாங்கம் என்பதுதான் இந்த தான் உண்மை.
கண்டிப்பா. இன்னைக்கு AIADMK வந்து செயற்குழு அண்ட் வந்து பொதுக்குழு கூட்டத்துல வந்து நிறைய அவங்களுடைய இப்ப 41% வந்து வாக்கு வங்கி இருக்கு, ஓட்டு சதவிகிதம் இருக்குன்னு இப்ப எடப்பாடியார் சொல்லியிருந்தாரு. இப்ப இதுல முக்கியமாக வந்து இப்ப பொங்கல் வரப்போது, பரிசு தொகை வந்து 5000 கொடுக்கணும் அப்படின்னு நயினாரும் சொல்லியிருந்தாரு. ஆனா அவர் கொஞ்சம் நக்கலா சொல்லியிருந்தாரு. ஆனா எடப்பாடியார் வந்து கண்டிப்பா கொடுத்துதான் ஆகணும் அப்படின்னாங்க. ஆனா 11,000 கோடிக்கு நாங்க எங்க போறது அப்படின்னு தமிழக அரசு வந்து அதுவும் அதிகாரிகள், அமைச்சர்கள் எல்லாருமே கையை விரிச்சுட்டாங்க. அடுத்தது இந்த திமுக என்ன செய்ய போகுது?
அதாவது இது என்னன்னு கேட்டீங்கன்னா, நேத்து பொதுக்குழுவில் அண்ணன் எடப்பாடியார் கூறியது மிக தெளிவான கருத்து. மக்களுக்கு நீங்க எந்த நன்மையுமே செய்யல, திமுக அரசு இது வரைக்கும் எந்த நன்மையுமே செய்யல.
ம்.
நாங்க 2000 ரூபாயும் அழகான பொங்கல் தொகுப்பும் கொடுத்தும் பொழுது நீங்க எதிர்கட்சியாக இருந்து எங்களை கேட்டீங்க, ஏன் 5000 ரூபாய் கொடுக்க கூடாதுன்னு கேள்வி கேட்டேன். நீங்க இது வரைக்கும் 4.5 ஆண்டு காலமாக ஒண்ணுமே செய்யல, உங்க ஆட்சி முடிய போது.
ம்.
இந்த நேரத்திலாவது நீங்க என்ன பண்ணுங்க, ஒரு நல்லதான ஒரு விஷயமாக பொங்கலுக்கு தொகுப்புக்கு 5000 ரூபாய் கொடுங்க அப்படின்னு சொன்னார்.
ம்.
இந்த நன்மையாவது செஞ்சுட்டு நீங்க போங்க, பாவ பரிகாரமாக இருக்கட்டும் என்ற வகையில் தான் அவர் கூறினார்.
<laughs> ம்.
இதுதான உண்மை. சென்ற வருடம் பொங்கலுக்கு தொகுப்பு கிடைக்குமான்னு கேட்டும் பொழுது நிருபர்களிடம் அமைச்சர் துரைமுருகன் என்ன கூறினார்? ஏன்பா இந்த வருஷம் என்ன எலெக்ஷன் அப்பா வருது, எலெக்ஷன் வரட்டும் பாத்துக்கலாம் என்று கூறினாரா இல்லையா?
ஆமா. ஆமா சொன்னாரு.
அப்போ அவர்கள் மக்களை வந்து உண்மையாகவே மக்களை வந்து இவர்கள் வாக்கு அளிக்கக்கூடிய இயந்திரங்களாக, ஆட்டு மந்தைகளாக நினைத்துக் கொண்டு அந்த வேலையை தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப இவங்கள்ட்ட இந்த மாதிரி ஒரு சொல்றது, இது இவர்களுக்கு அளித்த செருப்படி. அண்ணன் எடப்பாடியாராக இருக்கட்டும், அண்ணன் நயினார் நாகேந்திரன், இது வந்து ஆளும் திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு கொடுத்த செருப்படி. ஏன்னா மக்கள் வந்து அப்படி கொதிச்சு போயிருக்காங்க. ஏன்னா நீங்க வந்து வெல்லம் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு கூழு கொடுக்குறீங்க, வெள்ளை கூழு கொடுக்குறீங்க, அது அழுகி போய் அது கெட்டு போய் இருக்கிற வெள்ளத்தை வந்து இப்படி பையில உறிஞ்சி எடுத்துட்டு வந்து கழுவி எடுக்கிற லெவல்ல கொடுத்தீங்க.
ம்.
இன்னொன்னு, சக்கரை பொங்கலுக்கு கடுகு உளுத்தம்பருப்பு கொடுத்த ஒரே அரசாங்கம் திமுக அரசாங்கமாகத்தான் இருக்க முடியும்.
கண்டிப்பா.
அப்படி இவர்கள் பேசுவது ஒன்று, செய்வது ஒன்று. இன்னொன்னு, அவங்க எங்க ப்ரொக்யூர் பண்ணாங்கன்னு அதையும் நீங்க நோண்டி பாத்தீங்கன்னா தெரியும், அது வந்து வட இந்தியாவிலிருந்து அவங்க ப்ரொக்யூர் பண்ணிருக்காங்க.
ம்.
மத்ததுக்கெல்லாம் அதான் எப்பவுமே திமுக அரசாங்கத்துக்கு என்னன்னா, அவங்க பண்ணினா அது வந்து ஒரு பெரிய விஷயம், மத்தவங்களுக்கு வந்தா தக்காளி சட்னி, அவங்களுக்கு வந்தா ரத்தம்ன்ற கதையில இருந்து திமுக அரசாங்கம் எல்லா விஷயம் பண்ணிட்டு இருக்கு. இப்ப இந்த விஷயத்தையாவது மக்களுக்கு நல்லது பண்ணுன்னு சொல்றாங்க. இந்த விஷயத்தில் இவர்கள் 5000 ரூபாய் கொடுத்தால் கூட வருகின்ற 2026 மக்கள் இவருக்கு ஓட்டு போட மாட்டார்கள். ஏன்னா அந்த அளவுக்கு மக்கள் விரோத போக்கை வந்து திராவிட முன்னேற்ற கழகம் கடைபிடித்து விட்டது.
ஆனா எந்த அமைச்சர்களுமே இப்ப செலவு செய்யறதுக்கு வந்து ரெடியா இல்ல அப்படிங்கிற மாதிரியான ஒரு கண்ணோட்டத்தை தானே உருவாக்கியிருக்காங்க.
இல்ல வரமாட்டாங்க இல்லையா, மக்கள் ஓட்டு போட மாட்டாங்க, மக்கள் எதிர்ப்பு நிலை புரிஞ்சு போச்சு இல்லையா?
அதனால நம்ம செலவு பண்றது வேஸ்ட் தான் அப்படின்னு நினைக்கிறாங்களோ?
இல்ல அதாவது இங்க வந்து இவங்களை சம்பாதிக்க விடாம ஆளும் அந்த குடும்பமே சம்பாதிச்சிருச்சு. அந்த குடும்பம் சம்பாதித்தை பற்றி தான் அவர் வந்து பிடிஆர் வந்து அதை பத்தி பேசினதுனால அவர் வந்து பொறுப்பு பிடுங்கப்பட்டு வேறு பொறுப்புக்கு மாற்றப்பட்டார்.
ம்.
எல்லாருக்கும் அறிஞ்ச உண்மைதான் இது, நம்ம சொல்ல வேண்டியதில்லை. அவர் 30,000 கோடி வந்து சொன்னாரு, குடும்பத்தில் 2 பேரை வைத்துக் கொண்டு என்ன செய்வது என்று தெரியாமல் இருக்கிறாங்கன்ற அளவுல சொன்னாரு.
ம்.
உடனே என்ன பண்ணாங்க, அவருடைய பொறுப்பை இது பண்ணி வேற இதுல மாத்தினாங்க. சோ அவரை பத்தி நம்ம எல்லாம் பேச வேணாம், அவங்க கட்சியிலேயே இனிமேல் பேச ஆரம்பிப்பாங்க. அவங்க கட்சியிலேயே இனிமேல் எல்லாம் ஒண்ணுக்கு ஒண்ணு உடஞ்சு உடஞ்சு வெளியில வரும். நேத்து பாத்தீங்கன்னா அறிவாலயம் வாசல்ல ஒருத்தர் வந்து பேசுறார், நான் தலித் என்பதால் என்னை உள்ளே விட மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற நீங்க என்ன சமூக நீதியை பத்தி பேச முடியும்?
ஆமா. ம். ஆடலரசன்.
நீங்க எப்படி சமூக நீதியை பத்தி பேச முடியும்?
ம்.
சமூக நீதியை பத்தி பேச தகுதியற்ற திமுக அரசாங்கம், மக்களை பாதுகாப்ப தவறிய திமுக அரசாங்கம், மக்களுக்கு நன்மை செய்ய தவறிய திமுக அரசாங்கம், இந்த மாதிரி கோவில்களையும் அதாவது கோவில் சார்ந்த இடங்களையும் பாதுகாக்க தவறிய அரசாங்கம், இஸ்லாமியுடைய பெயரை இழிவு நிலைக்கு கொண்டு சென்ற திமுக அரசாங்கம், அவருடைய சொத்துக்களை பாதுகாக்காமல் அதுலயும் நிறைய பிரச்சனை இருக்கு. நான் இப்போ சொல்றேன், வக்ஃப் போர்ட்லயும் பல பிரச்சனைகள் இருக்கு.
ம்.
இஸ்லாமியர்கள் அதையும் ஃபேஸ் பண்ணி தான், அதையும் செய்வது யாருன்னு கேட்டீங்கன்னா இதே திமுக அரசாங்கம். இப்படி அது கிறிஸ்தவர்களுக்கு ஒன்றுமே செய்யாத திமுக அரசாங்கம் இப்படி மக்களுக்கு, பொதுமக்களுக்கு, விவசாயிகளுக்கு ஒன்றும் செய்யவில்லை, தொழிலாளர்களுக்கு ஒன்றும் செய்யவில்லை, எல்லா இண்டஸ்ட்ரியும் மூடியாச்சு, பொய் சொல்லி முதலீடு வந்துருச்சு வந்துருச்சுன்னு பொய் சொல்லி மக்களை ஏமாத்திய இந்த திமுக அரசாங்கத்தை பற்றி ஃப்ரீ பஸ் விடுறேன்னு சொன்னாங்க, அதுவும் விடல. மக்களுக்கு இல்லத்தரசிகளுக்கு 1000 ரூபாய் அதுவும் வரல, கேட்டா கமிஷன் போட்டாங்க. அடுத்தது என்ன, 100 ரூபாய் குறைக்கிறேன்னு சொன்னாங்க, சிலிண்டர் வெளியில குறைக்கல. இப்படி எல்லாத்தையும் இது ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து கொடுத்து அம்மா காலகட்டத்தில் கொடுத்து கொண்டிருந்த திட்டங்களை எல்லாம் ரத்து செஞ்சாங்க. தாலிக்கு தங்கம் ரத்து செஞ்சாங்க. முதல் தலைமுறை பசங்களுக்கு வந்து இதுக்கு ஸ்டைஃபண்ட் கொடுக்கறத ரத்து பண்ணியிருக்காங்க. இப்படி எல்லாமே கர்ப்பிணி பெண்களுக்கு கொடுத்த அந்த திட்டத்தை எல்லாம் ரத்து செஞ்சிருக்காங்க.
ஆமா.
இப்போ இவர்களுக்கு தெரிந்தது என்ன? கலெக்ஷன் கமிஷன் கரப்ஷன். நேற்று பொதுச் செயலாளர் கூறியது போல கலெக்ஷன் கமிஷன் கரப்ஷன் தான் இவங்களுடைய இது. அதனால அப்படிப்பட்ட இவர்கள் வந்து கண்டிப்பாக இதை விட கேவலமாக மக்களால் துரத்தப்படுவார்கள். இதுதான் உண்மை. ஏன்னா மக்களுடைய விரோத போக்கை கடைபிடித்து கடைபிடித்து அவர்கள் வந்து மக்கள் இன்னைக்கு ஒரு உச்சகட்ட கோபத்தில் இருக்கிறார்கள். அதனுடைய வெளிப்பாடு 2026 எலெக்ஷன்ல வெளியில வரும்.
நிச்சயமா.